Hi friends, welcome to Kutty Jofina English knowledge. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டெய்லி யூஸ் பண்ணுற சென்டென்ஸ், சிம்பிள் சென்டென்ஸை தான் நம்ம வந்து டெய்லி வந்து வீடியோவில் வந்து பார்த்துட்டு வரோம். இப்போ அது போலவே வந்து சிம்பிள் சென்டென்ஸை வந்து இன்னைக்குரிய ஒரு ஃபைவ் சென்டென்ஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், அவர்களை பகைத்து கொள்ளாதே. இப்போ நம்ம சொல்வோம்ல, அவங்கள வந்து க சண்டை போட்டே இருக்காத, அவங்கள வந்து பகைச்சிக்காத அப்படின்லாம் சொல்லி சொல்வோம்ல, அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா don't antagonise them. Don't antagonise them. Don't அப்படின்னா வந்து செய்யாத அப்படின்லாம் சொல்லி சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து டோன்ட்டு. அன்டகனைஸ் அப்படின்னா வந்து பகைக்கிறது, அதே தெம் அப்படின்னா வந்து அவர்களை. Don't antagonise them. Don't antagonise them. Second sentence, பணமோசடி செய்யாதே. இப்போ இது வந்து என்னென்னா, காசு விஷயத்துல வந்து யாராவது வந்து ஏமாத்துறாங்க அப்படின்னும் போது வந்து இது வந்து பண மோசடி செய்யாத அப்படின்லாம், காசு விஷயத்துல வந்து ஏமாத்தாத அப்படின்லாம் சொல்லி சொல்கிறோம்ல, அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா don't swindle. Don't swindle. ஸ்விண்டில்னா வந்து பண மோசடி, அதே டோன்ட் அப்படின்னா வந்து செய்யாத. Don't swindle, பண மோசடி செய்யாத. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், விளையாட்டுத்தனமாக இருக்காதே. இப்போ வந்து நம்ம ஒரு விஷயத்த சொல்லும் போது வந்து அவங்க வந்து சீரியஸாக கேட்கல, ஒரு விளையாட்டுத்தனமாக வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கே சொல்லும் போது வந்து விளையாட்டுத்தனமாக கேட்காத, சீரியஸாக கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா don't be playful. Don't be playful. Don't அப்படின்னா வந்து செய்யாத அப்படின்ற மாதிரி அர்த்தம். பி அப்படின்னா இரு, அதே don't be அப்படின்னும் போது இருக்காதே அப்படின்ற மாதிரி அர்த்தம். பிளேஃபுல் அப்படின்னா விளையாட்டுத்தனமாக, விளையாட்டுத்தனமாக வந்து இருக்காது அப்படின்றதுக்கு don't be playful. Don't be playful. Next sentence, என்னுடன் விவாதிக்காதே. இப்போ வந்து நம்ம பேசுறதுக்கு வந்து எதுக்கு எதுக்கு வந்து கூட வந்து சண்டை போடுற மாதிரி பேசிட்டே இருக்கிறாங்க அப்படின்னும் போது வந்து அதை வந்து நம்ம சொல்லுவோம்ல, என்னோட வந்து ஆர்கியூ பண்ணாத அப்படின்லாம் சொல்லி சொல்லாத, என்னோட வந்து எதற்கு எதுக்கு பேசாத, கூட கூட ஆர்கியூ பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா don't argue with me. Don't argue with me. Don't அப்படின்னா வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி செய்யாத அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஆர்கியூ அப்படின்னா விவாதிக்கிறது, வித் மீ என்னுடன், வித் அப்படின்னா வந்து வித் அப்படின்னு தனியாக வந்து சொன்னோன்னா உடன், மீ அப்படின்னா வந்து என், எனக்கு அப்படின்ற மாதிரி அர்த்தம். So don't argue with me. Don't argue with me. Last final sentence என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோபப்படாதே. இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணும்போதோ இப்போ யாருக்காவது வந்து சொல்லும் போது வந்து சொல்கிறோம்ல, கோவப்படாத, கொஞ்சம் வந்து க டென்ஷன் ஆகாத அப்படின்லாம் சொல்லி சொல்கிறோம்ல, கொஞ்சம் பொறுமையாக பேச, கோவப்படாத அப்படின்லாம் சொல்லி சொல்கிறோம்ல, அதை வந்து எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா don't get angry.
Don't get angry. Don't அப்படின்னும் போது வந்து தனியாக வந்து நம்ம மீனிங் வந்து பார்த்தோன்னா தமிழில் செய்யாத அப்படின்ற மாதிரி அர்த்தம். அது வந்து கெட் அப்படின்னா தனியாக வந்து மீனிங் பார்க்கும்போது வந்து பெரு அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதுவே ஆங்க்ரி அப்படின்னா வந்து கோபம். இந்த இடத்துல வந்து அந்த சென்டென்ஸ் ஏற்ற மாதிரி வந்து don't get angry, கோபப்படாத, செய்யாத அப்படின்றதுக்கு don't get angry. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. டெய்லி வந்து யூஸ்ஃபுல்லான சென்டென்ஸ் இது போல் வந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.